semmani Sithupathi மனித புதைகுழியில் அடையாளப்படுத்தப்படுகின்ற எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை நூறை கடந்துள்ளது. இன்று சனிக்கிழமையும் புதிதாக பதினோரு எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. சிறுவர்கள் உட்பட பதினோரு எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக இரண்டாவது முறையாக எலும்பு துண்டுகளாக, அதாவது எலும்பு குவியல்களாக கட்டப்பட்டிருந்த ஒரு பை ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் அந்த பகுதியின் பாதுகாப்பினை பலப்படுத்தும் வகையில் அங்கு மேலதிகமாக சிசிடிவி கேமராக்கள் பொருத்துகின்ற நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இது சம்பந்தமாக, அதாவது விசாரணை சம்பந்தமாக நீதிமன்றத்திடம் பல்வேறு வகையான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். மேலும் அந்த பகுதியில் ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான அனுமதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் இன்று சனிக்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற தகவல்கள் சம்பந்தமாகவும், இந்த விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற, அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் முன்னெடுத்து வருகின்ற அந்த விசாரணைகளில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரியாலை semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்றும் அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த அகழ்வு பணியின் இரண்டாம் கட்டத்தின் இருபத்தி ஓராவது நாள் அகழ்வு பணி இன்று சனிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த அகழ்வு பணி இன்று காலையிலிருந்து மாலை வரையான காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த அகழ்வு பணிகளின் போது புதிதாக பதினோரு எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக சிறுவர்கள் உள்ளிட்ட பதினோரு எலும்புக்கூடுகள் அங்கு புதிதாக இன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக அங்கு ஏற்கனவே அடையாளப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒன்பது எலும்புக்கூடுகள் அங்கிருந்து அகழ்ந்து எடுத்து நீதிமன்ற கட்டுக்காவலின் கீழ் சட்ட வைத்திய அதிகாரியின் பரிசோதனைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து, அதாவது பகுதி ஒன்று பகுதி இரண்டென பெயரிடப்பட்டுள்ள அந்த இரு ஆய்வு பிரதேசங்களிலும் இருந்து மொத்தமாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது பரிசோதனைகளுக்காக முழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை தொண்ணூறாக அதிகரித்துள்ளது. இதற்கு மேலாக அங்கு மொத்தமாக, அதாவது இன்று சனிக்கிழமை வரை அங்கு மொத்தமாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள எலும்புக்கூடுகளுடைய எண்ணிக்கை நூற்றி ஒன்றாக அதிகரித்துள்ளது. இதன்படி இன்றைய நாள் நிலவரத்தின்படி அந்த மனித புதைகுழி பிரதேசத்தில் பதினோரு எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டவாறு பாதுகாப்பான முறையில் அங்கு வைக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக இன்று மாலையில் இருந்து இரவு வரையான காலப்பகுதியில் அங்கு அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. ஏனென்றால் நாளை அரை நேரமான அந்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் இன்று இரவு வரையான காலப்பகுதியில் அந்த அகழ்வு பணிகள், அதாவது அடையாளப்படுத்தப்பட்ட எலும்புக்கூடுகளை அகழ்ந்தெடுப்பதற்காக, அதாவது பரிசோதனைகளுக்காக அகழ்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் இன்று தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி அதிகமான எலும்புக்கூடுகள் இன்றும் அகழ்ந்தெடுக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இது மட்டுமல்லாமல் இந்த மனித புதைகுழியில் இருந்து மொத்தமாக, அதாவது இன்று சனிக்கிழமை வரையான காலப்பகுதியில் மொத்தமாக நாற்பத்தி ஆறு சான்று பொருட்கள் அல்லது தடய பொருட்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அது ப- பகுப்பாய்வுக்காக அல்லது பரிசோதனைகளுக்காக நீதிமன்ற கட்டுக்காவலர்கள் சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த தடய பொருட்கள் அல்லது இந்த சான்று பொருட்களானது மிக முக்கியமான சான்று பொருட்களும் உள்ளடங்குவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இரும்பு கம்பிகள், இரும்பு துண்டுகள், கற்கள் மற்றும் பெண்கள், ஆண்கள் மற்றும் சிறுவர்களுடைய ஆடைகள் போன்ற பல்வேறு வகையான தடய பொருட்களும் இதில் அடங்குவதாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இன்றைய நாள் அகழ்வுகளின் போது, அதாவது இன்று சனிக்கிழமை நடைபெற்றிருந்த அகழ்வுகளின் போது அந்த மனித புதைகுழி பிரதேசத்தில் இருந்து இரண்டாவது முறையாக எலும்பு துண்டுகள் குவியல்களாக கட்டப்பட்டிருந்த ஒரு பொதியொன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரான காலப்பகுதியிலும், அதாவது செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்திலிருந்து இவ்வாறான ஒரு எலும்பு துண்டுகள் ஒரு பொலித்தீன் பைக்குள் குவியல்களாக கட்டப்பட்ட நிலையில் அடையாளப்படுத்தப்பட்டு அது அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. அதே போன்ற ஒரு எலும்பு துண்டு குவியல் இன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த எலும்பு துண்டு குவியலும் ஒரு பொலித்தீன் பையால் கட்டப்பட்ட நிலையில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை சுத்தப்படுத்துகின்ற நடவடிக்கைகள் இன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதனை அகழ்ந்தெடுப்பதற்கான நடவடிக்கைகள் நாளை மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறு மீட்கப்படுகின்ற அந்த எலும்பு குவியல்கள், அதாவது எலும்பு துண்டுகள் அதிகமாக காணப்படுகின்ற எலும்பு குவியல்கள் ஒரு முக்கிய சான்று பொருளாக மாறுவதற்கும் அல்லது முக்கியமான ஒரு தடய பொருளாக மாறுவதற்கும் சந்தர்ப்பம் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. ஏனென்றால் அந்த பொலித்தீன் பையால் கட்டப்பட்டிருந்த அந்த எலும்பு குவியல்களுள் பல்வேறு வகையான, அதாவது உடல் பாகங்களில் பல்வேறு வகையான எலும்பு துண்டுகள் அங்கு காணப்படுகின்றன. இந்த எலும்பு துண்டுகளானது அந்த எலும்புக்கூடுகள், அதாவது எலும்புக்கூடுகளாக புதைக்கப்பட்டவர்கள் சித்திரவதை செய்யப்படுகின்ற போது துண்டாடப்பட்ட எலும்புகள் அல்லது உடல் பாகங்களாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. அந்த வகையில் இது ஒரு முக்கியமான, அதாவது இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரத்தில் ஒரு முக்கியமான தடய பொருளாக அது மாறக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இருப்பினும் இது சம்பந்தமான நடவடிக்கைகள் அல்லது பகுப்பாய்வுகளின் பின்னரே இது உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த எலும்பு குவியலானது ஏன் முக்கியமான ஒரு தடய பொருளாக மாறும் என்று நான் குறிப்பிடுகின்றேன் என்றால், இதற்கு முன்னர் அங்கிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த அந்த எலும்பு குவியல்கள் சம்பந்தமான, அதாவது அந்த எலும்பு குவியல்கள் அங்கு மீட்கப்பட்டிருந்த அல்லது அடையாளப்படுத்தப்பட்டிருந்த வேறேதேனும் எலும்பு கூட்டுடன் சேர்மதியானவையா என்பது சம்பந்தமான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இரண்டு பகுதிகளாக இந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஒரு பகுதியிலிருந்தே இரண்டாவது முறையாகவும் இந்த எலும்பு குவியல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இவ்வாறான நிலையில் அந்த எலும்பு குவியல்கள் வேறு பகுதியில், அதாவது மற்றைய அகழ்வு பிரதேசத்திலிருந்து மீட்கப்பட்ட எலும்பு கூடுகளுடன் பொருந்துமாக இருந்தால் இதன் விசாரணையானது, அதாவது இரண்டு பகுதிகளில் நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணிகளிலிருந்து மீட்கப்படுகின்ற அந்த எலும்பு கூறுகளுடைய விசாரணைகளை மேற்கொள்வதற்கு இலகுவான ஒரு வழிவகைகளை இந்த எலும்பு குவியல்கள் ஏற்படுத்தக்கூடும் என்றும் கூறப்படுகின்றது. இதனால் தான் இது முக்கியமான தடை பொருளாக எதிர்காலத்தில் மாறக்கூடிய சந்தர்ப்பம் உள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கு மேலாக அந்த எலும்பு கூறுகளாக மீட்கப்பட்டவர்கள் கொடுமையான சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் என்பதனை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த எலும்பு துண்டுகள், அதாவது குவியல்களாக மீட்கப்பட்டிருந்த அந்த எலும்பு துண்டுகள் மாறும் என்ற கருத்தும் தற்பொழுது முன்வைக்கப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் தான் அந்த எலும்பு குவியல்கள் இந்த வழக்கில் அல்லது இந்த மனித புதைகுழி விவகாரத்தில் ஒரு முக்கிய பொருளாக கருதப்படும் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான அகழ்வுகள் அங்கு தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பான முழுமையான விசாரணைகளையும் பொறுப்பேற்றுள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இந்த விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். குறிப்பாக இந்த விசாரணைகளானது சாட்சியங்கள் உள்ளிட்ட அந்த அகழ்வு பிரதேசத்தில் பணியாற்றுகின்றவர்கள் மத்தியிலும் நடைபெற்று வருகின்றன.
இதற்கு மேலாக அங்கு பாதுகாப்பினை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் முன்னெடுத்து வருகின்றனர். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாக இருந்தால் அந்த பகுதியில், அதாவது அந்த மனித புதைகுழி பிரதேசத்தில் இரண்டு சிசிடிவி கேமராக்களை இதுவரையான கால பகுதியில் பொருத்தப்பட்டிருந்தன. குறிப்பாக அந்த அகழ்வு பகுதியினை கண்காணிப்பதற்கான கேமராக்களாகவே அவை பொருத்தப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையில் விசாரணைகளை பொறுப்பேற்றுள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மேலதிகமாக இரண்டு சிசிடிவி கேமராக்களை அங்கு பொருத்துகின்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதற்கு மேலாக இந்த சிசிடிவி கேமராவின் கண்ட்ரோல், அதாவது அக்சஸ், இதுவரை காலமும் போலீஸ் மற்றும் அந்த சித்துப்பாத்தி இந்து மயான நிர்வாகத்திடமும் இருந்திருந்தது. அதாவது அந்த நிர்வாகத்தில் இருந்த மூன்று பேரிடம் அந்த கேமராக்களை கண்காணிப்பதற்கான அல்லது நிர்வகிப்பதற்கான அக்சஸ் அவர்களிடம் வழங்கப்பட்டிருந்தது. இருப்பினும் இந்த சிஐடியினர், அதாவது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இந்த விசாரணைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் சிந்துபாத்தி இந்து மயான நிர்வாகத்திடம் இருந்த, அதாவது மூன்று பேரிடம் இருந்த கேமரா கண்காணிப்பினை ஒருவருக்காக மாற்றியுள்ளனர். ஏனென்றால் அங்கு நடைபெறுகின்ற விசாரணைகள் மற்றும் அங்கு நடைபெறுகின்ற விடயங்கள் வெளியில் தெரியாதவாறு பார்த்துக் கொள்வதற்காகவே இவ்வாறான நடைமுறை மேற்கொள்ளப்பட்டதாக அந்த மயான நிர்வாகத்தினரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி தற்பொழுது அந்த மனித புதைகுழி வலயத்தில் மேலதிகமாக கேமராக்கள் பொருத்தப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு வருகின்றது. இதற்கு மேலாக இந்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற சிஐடியினர், குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்திடம் பல்வேறு வகையான விண்ணப்பத்தினை தாக்கல் செய்துள்ளனர். குறிப்பாக தங்களுடைய விசாரணைகளுக்கு ஏதுவான அல்லது விசாரணைகளை முன்னெடுக்கக்கூடிய ஏதுவான விண்ணப்பங்களை அவர்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளனர். இருப்பினும் அது சம்பந்தமான உத்தரவுகள் அல்லது கட்டளைகள் இதுவரை நீதிமன்றத்தினால் பிறப்பிக்கப்பட்டிருக்கவில்லை. எதிர்வரும் வழக்கு தவணையின் போது, அதாவது எதிர்வரும் மாதத்தில் நடைபெறுகின்ற வழக்கு தவணையின் போது அது சம்பந்தமான கட்டளைகள் பிறப்பிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இதற்கு மேலாக எதிர்வரும் அந்த வழக்கு தவணையின் போது இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர், அதாவது விசாரணைகளை பொறுப்பேற்றுள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நீதிமன்றத்திற்கு முதற்கட்ட அறிக்கையினை சமர்ப்பிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தாக்கல் செய்கின்ற இந்த அறிக்கையில் பல்வேறு வகையான விடயங்கள் வெளிவரும் என்றும் நம்பப்படுகின்றது. இருப்பினும் அது வழக்கு நடவடிக்கைகளின் போதுதான் அது சம்பந்தமான தகவல்கள் வெளியிடப்படும் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் நான் நேற்றைய வீடியோவில் குறிப்பிட்டது போன்று இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி வலயத்திற்கு அருகில், அதாவது அந்த அதனை சூழ உள்ள பகுதிகளில் ஸ்கேன் பரிசோதனை செய்து மேலதிகமாக அங்கு எலும்புக்கூடுகள் இருக்கின்றனவா என்பது சம்பந்தமான ஆராய்வுகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அதன்படி நேற்று அந்த பிரதேசங்கள், அதாவது அந்த பிரதேசங்களை ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்காக துப்புரவு செய்கின்ற பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் இன்றைய நாள் நிலவரத்தின் போது அங்கு ஸ்கேன் பரிசோதனை செய்கின்ற நடவடிக்கைகளானது காலதாமதம் ஆகும் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் இந்த ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கு பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி பெறப்பட வேண்டும். அவ்வாறான அனுமதி இதுவரை கிடைக்காத நிலையில் இந்த ஸ்கேன் பரிசோதனை செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் எதிர்வரும் திங்கட்கிழமை அந்த அனுமதி கிடைத்து அந்த ஸ்கேன் பரிசோதனை செய்யப்படும் என்றும் அங்குள்ள அதிகாரிகளால் கூறப்படுகின்றது. மேலும் இந்த அகழ்வு பிரதேசத்திலிருந்து மண் பரிசோதனைகளுக்காக மண் மாதிரிகள் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தன. அது சம்பந்தமான அறிக்கை, அதாவது அந்த ஆய்வறிக்கை இதுவரை வெளியிடப்படவில்லை. இருப்பினும் எதிர்வரும் மாதம் நடைபெறுகின்ற அந்த வழக்கு தவணையின் போது அந்த ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. அந்த ஆய்வறிக்கையானது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் போது இந்த அகழ்வு பணிகள், அதாவது மனித புதைகுழி அகழ்வு பணிகள் மேலும் விஸ்தரிப்பதற்கான நடவடிக்கைகள், அதாவது வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இருப்பினும் அந்த ஆய்வறிக்கை மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டால் தான் அந்த அறிக்கையில் என்ன குறிப்பிடப்படுகின்றது என்பது சம்பந்தமான தகவல்களை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். அவ்வாறான ஆய்வறிக்கைகள் அல்லது அன்று நடைபெறுகின்ற அந்த வழக்கு தவணையின் போது சிஐடியினருக்கு பிறப்பிக்கப்படுகின்ற கட்டளைகள் சம்பந்தமான தகவல்களையும் நீங்கள் நமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம். இவ்வாறான நிலையில் இன்று நடைபெற்றிருந்த, அதாவது இன்று சனிக்கிழமை நடைபெற்றிருந்த இருபத்தி ஓராவது, அதாவது இரண்டாம் கட்டத்தின் இருபத்தி ஓராவது அகழ்வு பணி நிறைவின் போது ஊடகங்களுக்கு அங்குள்ள சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருந்த கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
இன்று சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இருபத்தோராம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. யாழ் நீதவான் ஆனந்தராஜா அவர்களால் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளுடன் புதிதாக ஒன்பது மண்டையோட்டு தொகுதிகள் அல அகழ்ந்தெடுக்கப்பட்டு மொத்தமாக தொண்ணூறு மண்டையோட்டு தொகுதிகள் அலங் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டது. அத்தோடு பதினோரு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக நூற்றி ஒரு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை இந்த இரண்டு புதைகுழியிலும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த ஸ்கேன் பரிசோதனை சம்பந்தமாக இன்னும் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதி கிடைக்காதனால் திங்கட்கிழமை தான் அந்த ஸ்கேன் பரிசோதனை எப்போது செய்யப்படும் என்பதை சொல் பற்றி அறிவிக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து நாளை இரண்டாம் கட்டத்தின் இருபத்தி ரெண்டாம் நாள் அகழ்வு பணி நடைபெற இருக்கிறது.
சான்று பொருட்களை
ஓ இதுவரை மொத்தமாக இந்த அகழ்வு பணியில் நாற்பத்தி ஆறு சான்று பொருட்கள் நீதிமன்றத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றன.
இன்றைய தினம் ஏதாவது விசேஷமாக
இன்று இல்லை, விசேஷமாக இல்லை, இரும்பு துண்டுகள், கற்கள் போன்ற சான்று பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டு அவை நீதிமன்ற கட்டுக்காவலில் பாரப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இன்றைய தினம் அடையாளப்படுத்தப்பட்டதில் வச்சு ஏதாவது குழந்தையிலிருந்து சிறுவர்கள் சந்தேகப்படக்கூடிய எந்த தொகுதியாவது?
சில அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு எலும்பு தொகுதியில் எலும்பு குவியல்கள், ஒரு பகுதியான ஒரு பையுக்குள் எலும்பு குவியல்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகின்றன. இன்னும் அவை முழுமையாக சுத்தப்படுத்தப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்படவில்லை. இது சம்பந்தமாக இனிவரும் காலங்களில் அறியக்கூடியதாக இருக்கும். நன்றி.
நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையை பாரப்படுத்தின பிறகு ஏதாச்சும் முன்னேற்றங்கள் இருக்கா? இது மாதிரி நடக்குதா சொன்னாங்க.
அவர்கள் இது சம்பந்தமாக இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற சிந்துபாத்தி இந்து மயான அங்கத்தவர்களிடம் விசாரணைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அது சம்பந்தமாக சில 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 கட்டளைகளை பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்திலும் நகர்த்தல் பத்திரங்களை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அறிக்கைகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் போதுதான் அவர்களுடைய புலன் விசாரணை எவ்வாறு செல்கின்றது என்று சம்பந்தமாக கூறக்கூடியதாக இருக்கும். நன்றி.
செக்யூரிட்டி கேமராஸ் இந்த അതിൻ്റെ അതിൻ്റെ அணுகல் ஆட்டு இருக்குது, யார் யார் அணுகணும், அதை சம்மந்தமாக அதை அதை மேலே பார்க்க முடியக்கூடிய.
ஓ ஆம். ஓ ஆரம்பத்தில் இந்த சிந்துபாத்தி இந்துமயான பொறுப்பாக இருக்கின்ற அங்கத்தவர்களிடம் ஏற்கனவே இங்கு சிசிடிவி கம கேமராக்கள் ரெண்டு அது சம்பந்தமாக பொருத்தப்பட்டிருந்தன. அந்த அங்கத்தவர்கள் மூவர் அந்த சிசிடிவி கேமராவின் அதன் வரும் விடயங்களை அதன் ஒளிப்பட இது பொருட்களை பார்ப்பதற்கான அனுமதி அளிக்கப்பட்டது. அதை அக்சஸ் பண்ணுறதுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது மூன்று பேரிடம். ஆனால் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் அறிவுறுத்தலுக்கு அமைய அந்த மூன்று பேருடையது ஒன்று ஒரு ஆளுக்கு மட்டும் அதை அதனை பார்ப்பதற்கான அனுமதி வரையறுக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு இன்று புதிதாக இரண்டு சிசிடிவி கேமராக்கள் இந்த பிரதேசத்தை சுற்றி பொருத்தப்பட்டிருக்கிறது. மொத்தமாக நான்கு சிசிடிவி கேமராக்கள் இப்போ இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நன்றி.
இவ்வாறான கருத்துக்களையே வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருந்தார். இந்த அகழ்வு பணியானது நாளை ஞாயிற்றுக்கிழமை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். அரைநேர பணிகளாக அந்த பணிகள் முன்னெடுக்கப்படும். அவ்வாறு நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணியிலிருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவலுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.